வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு என்ன கிடச்சிருக்குண்டா, கோவா நெத்திலியும் கட்டாவும் கிடச்சிருக்குது. கட்டாவை பொரிச்சுக்கிட்டு இதை வந்து நாங்கள் மொட்டை குழம்பா வைக்க போகிறோம் இன்றைக்கி. கோவா நெத்திலி நான் பானு வர்றதுக்குள்ளேயே முன்னக்கட்டியே நான் வெட்டிட்டேன்.
வீட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேங்க.
நம்ம வெட்டி எடுத்துக்கிருவோம். ஏன்டா அவங்க வீட்டில் அவங்க சமையலை முடிச்சுட்டு தான் வருவாப்புல. அதனால இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாகிருச்சு. அதனால நாங்கள் இன்றைக்கி அவங்க வர்றதுக்கு முன்னாடியே நான் கோவா நெத்திலியை வெட்டி வச்சுக்கிட்டேன். இதுதான் கோவா நெத்திலி. நம்ம இப்போ கட்டாயை மட்டும் வெட்டிக்கிருவோங்க. இப்படி கட்டாவை வெட்டிட்டு இப்படி தோலை உரிச்சோம்னா வந்துருங்க. பாருங்க எப்படி ஈஸியாக தோல் உரிக்க வருதுன்னு பாருங்க. எங்கள் பேரனுங்க ரெண்டு பேர் வந்து கிடக்கானுங்க. அவனுங்க தான் கத்திக்கிட்டு கிடக்கானுங்க விளாண்டுக்கிட்டு. இப்போ பாருக்காண்டு கட்டாவில் வந்து இப்படி தலைப்பகுதியை வெட்டிட்டு இப்படி தோலை பிடிச்சி இழுத்தோம்னா வந்துருங்க. இந்த பாருங்க. இந்த கட்டா மீன் வந்து பொரிக்கவோ நம்ம நெருப்பில் வச்சு சுட்டு சாப்பிடவோ நல்லாயிருக்கும். குழம்பு வச்சா அவ்வளோவா டேஸ்ட்டு தெரியாது. இப்போ கல் உப்பு போட்டு உரசி எடுத்துக்கிடுவோம்.
இப்போ சிக்கன் பொடியை போட்டு நம்ம நல்லா மீனில் விரவி விட்டுக்குருவோம். விரவி விட்டுட்டு இதை அப்படியே பொரிச்சு எடுத்துக்கிருவோம். நெத்திலியை வந்து அப்படியே புளியை ஊற்றி அவியல் மாதிரி பண்ணி சாப்பிட்ருவோம். எப்படி இருக்குன்னு சாப்பிட்டுட்டு சொல்கிறோம். எல்லாரும் கேட்டிருந்தீங்க கமௌண்டில் ஒரு சின்ன பையன் சத்தம் கேட்குதுன்னு. எங்கள் பேரனுங்க தான் இருந்து எங்களை பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு அவங்களுக்கு விளாட்டா இருக்குது, விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. யாரு உன் சவுண்டு எல்லாரும் கேட்காக பாரு, கூப்பிடு, சவுண்டு கொடு. எப்படி சவுண்டு கொடுப்ப? கோழியை பார்த்து சிரிக்காக. பத்து நம்ம வீட்டு கோழியை. இப்போ கடுகு சேர்த்துக்கிருவோம். இப்போ பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். வத்தல் சேர்த்துக்கிருவோம். வச்சிருக்கிற புளியை சேர்த்துக்கிருவோம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். மஞ்சப்பொடி சேர்த்துக்கிருவோம்.
தட்டை போட்டு மூடி வச்சுக்கிருவோம். கொதிக்கவும் நம்ம நெத்திலியை சேர்த்துக்கிருவோம். பாருங்க, கொதிக்க போகுது. நம்ம இப்போ நெத்திலியை சேர்த்துக்கிருவோம். கோவா நெத்திலியை சேர்த்தாச்சு. அப்படியே நம்ம தட்டை போட்டு மூட வேண்டாம், அப்படியே வேகட்டும். குழம்பு வெந்து வரையும் நம்ம இறக்கிக்கிட்டு அப்படியே மீனை பொரிச்சுக்கிருவோம். இப்போ நல்லா குழம்பு வெந்துருச்சு. நம்ம இறக்கிட்டு மீனை பொரிச்சு எடுப்போம். பாருங்க, மண் சட்டியில் எவ்வளவு சூடாக இருக்குதுன்னு, எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. இறக்கியும் நம்ம நல்லா மசாலா போட்டு தடவி வச்சுருந்தோம். இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிடுவோம்.
இந்த மீனையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு பழைய சாத கஞ்சி இருக்குது, சாப்பிட்டுட்டு எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொல்லிடுறோம். எல்லாம் நல்லா பொரிச்சு நம்மளுக்கு கோவா நெத்திலி கிடச்சிருக்குது. அதை புளியை ஊற்றி நல்லா அவியல் மாதிரி பண்ணிட்டேன். இப்போ எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பாருங்கள், மீன் பொரிச்சு வச்சுருக்கிறேன், எடுத்துக்கிடுவோம். இப்போ நல்லா பழைய கஞ்சியில் வந்து நல்லா தயிரை ஊற்றி நம்ம சாப்பிட போகிறோம். இப்படி கோவா நெத்திலையெல்லாம் கிடச்சிச்சுன்னா இப்படி புளியை ஊற்றி நல்லா வத்தல் போட்டு தாளித்து சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பொரிச்சாலும் சரி, இப்படி புளியை ஊற்றி அவியல் மாதிரி பண்ணினாலும் சரிங்க, கோவா நெத்திலி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீனையும் பொரிச்சிருக்கோங்க பாருங்கள், பொரியலுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னைக்கு கோவா நெத்திலியவும் கட்டாவையும் பொரித்து பழைய கஞ்சிக்கு குடிக்கிற செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இப்படி கோவா நெத்திலி கிடச்சிச்சுன்னா, கட்டா கிடச்சிச்சுன்னா பொரித்து இப்படி அவியல் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. இப்படி சமைச்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.